வணக்கம் நண்பர்களே, வாழ்வும் வளமும் நிகழ்ச்சியிலே மீண்டும் நாம் இணைந்திருக்கின்றோம். நீண்ட காலத்திற்கு பிறகு நாம் இணைந்திருந்தாலும் நிச்சயமாக பல சிறப்பான தகவல்கள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு என்று அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த விளக்கத்தோடு இங்கே வந்திருக்கின்றார் அபூர்வாசின் உரிமையாளர் டாக்டர் பரமசிவம் அவர்கள். அவரை இப்போது சந்திப்போம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் டாக்டர்.
எப்போதும் அவர் கேட்பார் இவருங்க, நான் பதில் சொல்லுவேன். இப்போது என்னன்னா, 2 தடவை இவர் கும்பமேளா நிகழ்வுக்கு போயிட்டு வந்திருக்கிறார். அவருடைய அனுபவங்களை நம்மோடு கொஞ்சம் பகிர்ந்து கொண்டால் கேட்கக்கூடிய எல்லாருக்கும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் போவதற்கு வசதி இல்லாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அதை கேட்டு பயனடையலாம் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம கேட்போம். எப்படிங்க இருந்துச்சு கும்பமேளா?
ரொம்ப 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 சிறப்பாக இருந்துச்சுங்க டாக்டர். அதாவது இந்த பிறவியில் 2025 இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்த இந்த சிவபெருமானுக்கு நம்ம உண்மையிலேயே ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல வேணும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு, நம்ம அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் போகும்போது பயமாக தான் இருந்துச்சு, இதில் போய் எப்படி போய் மாட்டிக்க போகிறோம், எப்படி சிரமப்பட போகிறோம்னு. ஆனால் முத வாட்டி போகும்போது அந்த சிரமங்கள்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனால் மறுபடியும் போகும்போது ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டோம். ஏன்னா அங்கே போய் சேர்றதுக்கே 15 மணி நேரம் ஆயிடுச்சு. பஸ்லேயே தான் வந்து ஒரு 2 நாள் பஸ்லேயே தான் ஒரு உறங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்படிலாம் இருந்து கஷ்டப்பட்டு போய் சேர்ந்துட்டோம். அங்கே போய் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு, இவ்வளவு கூட்டம், இவ்வளவு ஜனத்தொகை, இவ்வளவு நெருக்கடியான ஒரு இடத்துல இவ்வளவு சிறப்பாக செய்திருக்காங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசங்களில் வந்து அது ஒரு பெரிய மாநிலம். அங்கே வந்து இந்த நிகழ்வுக்காக ஒரு 10,000 ஹெக்டேர் நிலத்தை வந்து அவங்க பண்படுத்தி ரொம்ப சிறப்பாக கூடாரங்கள், அங்கங்கங்க கூடாரங்கள், அந்த கூடாரத்திலே வந்து சாப்பாடு, நீர் வசதி, அப்புறம் மக்கள் வந்து இவ்வளவு ஒரு கூட்டமாக வராங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து 1.25 கோடி பேர் அங்கே வராங்க.
அப்படியா?
1.25 கோடி பேர் அங்கே வந்து வராங்க. அப்போ அந்த ஜனவரி 13ஆம் தேதி அன்று, அந்த மகர சங்கராதி அன்று அது வந்து தொடங்குனுச்சு. 13ஆம் தேதி அது தொடங்கி ஒரு 45 நாட்களுக்கு நடைபெறுது பாருங்களேன். அப்போ 45 நாட்கள்னா நீங்கள் பாருங்களேன், ஒரு நாளைக்கு 1.25 கோடினா ஏறக்குறைய ஒரு 60 கோடி மக்கள் இது வரைக்கும் வந்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது முடிஞ்சாலும் கூட கடந்த சிவராத்திரி என்று அது வந்து முடிஞ்சு, 26ஆம் தேதி, பிப்ரவரி 26ஆம் தேதி முடிஞ்சு. இருந்தாலும் கூட இன்னும் கூட அதிகமான பேர் அங்கே வந்து வராங்க. வெளி மாநிலங்களிலிருந்து, வெளி ஊர்களிலிருந்து, வெளிநாடுகளிலிருந்து இதை வந்து நீராடணும், புனித நீராடணும். ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு வருடம், முக்கியமான ஒரு நிகழ்வு மகா கும்பமேளா 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுது. அப்படிங்கிறதுனால அடுத்த பிறவி நிச்சயமா இது இருக்காது. ஏன்னா அடுத்த 144 வருடங்களுக்கு வந்து நம்ம வந்து இங்கே வந்து குளிக்கிறோம் அப்படின்னா இருப்போமா அப்படின்ட்டு சந்தேகம். அதனால இன்னும் மூன்றாவது ஒரு தலைமுறை இருந்து அங்கே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இந்த நிகழ்வுல வந்து ஹாலிவுட்ல அமெரிக்காவை சேர்ந்த வேறு பல நாடுகளை சேர்ந்தவர்கள்லாம் ஆயிரக்கணக்கான பேர் அங்கே போய் சேர்ந்திருக்கிறாங்க.
அது ஆமா. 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 ம்.
அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பு, இத்தனை கோடி ஜனங்களுக்கும் அங்கே பொது கழிவறைகள் 1,45,000 கழிவறைகள் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது.
ம். ஆமா. ஆமா.
பொது குழாய் நீர் வசதிகள் எல்லாம் இருந்திருக்கு.
ஆமா.
எல்லாருக்கும் அதாவது கேள்விப்பட்டோம் என்னன்னா, உணவு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. எங்க பார்த்தாலும் உணவுலாம் வழங்குனாங்க. அது கூடாரங்கள், பெரிய கூடாரங்கள் அமைச்சு தங்குறது மக்கள் வெளியூர்ல இருந்து வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து அங்க ஹோட்டல்லாம் கிடைக்கல. ஹோட்டல்லாம் ரொம்ப தூரமா இருக்கு. அதனால அங்க தங்குறதுக்கு வந்து அவ்வளவு பெரிய கூடாரங்கள் அமைச்சிருக்காங்க. அப்புறம் கூடாரங்கள் கிடைக்காத தங்க முடியாதவங்களுக்கு வந்து சிறு சிறு கூடாரங்கள் ஒரு 200 ரூபாவில் சிறு சிறு கூடாரங்கள் அமைச்சு அங்க அவங்களுக்கெல்லாம் வந்து தனியாக நிறைய ஒரு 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 நினைக்கிறேன் ஒரு 50,000 கூடாரங்கள் இருக்கும். அவ்வளவு கூடாரங்கள்லாம் அமைச்சு அவங்கெல்லாம் தங்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த சூடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து வைக்கோல்லாம் போட்டு அதுலேயே நடந்து எல்லாம் போனாங்க. அது அந்த சூடுகள் கூட இல்லை. அவ்வளோ அவ்வளோ பெரிய இடத்துல வைக்கோல்லாம் போட்டு ரொம்ப சிறப்பு.
ரொம்ப சிறப்புங்க. அதாவது புண்ணியம் புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கர்ணனுக்கு அந்த மாதிரி இது புண்ணியம் செய்தவர்கள் எல்லாம் இப்போ வந்து நம்ம எல்லாரும் புண்ணியம் செஞ்சவங்க.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அந்த நிகழ்வெல்லாம் நம்ம நேரடியாக தரிசனம் பண்ணியிருக்கோம், தொலைக்காட்சி வாயிலாக ஊடகங்கள் வாயிலாக பார்த்துருக்கோம்.
ஆமா. ம்.
அதனால் ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து எல்லாருக்கும் சொன்னது ரொம்ப சிறப்பு.
சரி.
உங்களுக்கு வந்து ஒரு பாக்கியம் இருந்திருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதில் என்ன ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, இந்த நாக சாதுக்கள்.
ஆமா.
அந்த நாக சாதுக்கள் வந்து தனியாக கூடாரங்கள் அமைத்து அவர்கள்லாம் ஒவ்வொரு இடங்கள்லையும் தனியாக அந்த கூடாரங்களே இருந்திருக்கிறார்கள். அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நிறைய பேர் போகிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா. அவங்க வந்து அவங்களுக்குன்னு வந்து ஒரு தனியா ஒரு இடத்த ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா, அவங்க வந்து இந்த இந்து சமயத்த பொறுத்தவரைக்கும் ரொம்ப, ரொம்ப, ரொம்ப முக்கியமானவர்கள். எப்ப சண்டை வந்தாலும் சரி, அந்த இந்து சமயத்த காக்கிறதுலயும் சரி, கலாச்சாரத்த ஒரு பாதுகாக்கிறதுலயும் சரி, அவங்க தான் முதல் இடம் வகிக்கிறாங்க. பார்த்தோமா அவங்க வந்து எல்லாமே பெரும்பாலும் ஒரு அப்படியே சாம்பல பூசிக்கிட்டு, திருநீரை பூசிக்கிட்டு பெரும்பாலும் நிர்வாணமா இருக்கிறாங்க. சிலர் வந்து கோமணம்லாம் கட்டியிருக்கிறாங்க. சடையெல்லாம் போட்டுக்கிட்டு, நிறைய ஒரு உத்திராட்சங்கள்லாம் அணிஞ்சுக்கிட்டு, ரொம்ப அவங்க ஒரு மாறுபட்ட சூழ்நிலையில இருப்பாங்க. பார்த்தாலே வேற மாதிரி இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஆசீர்வாதத்துக்காக ஒரு பெரிய தனிப்பட்ட கூடாரம் அவங்களுக்கு அமைச்சிருக்காங்க. அங்கே போய் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நிறைய போயிட்டு ஒரு 5 கிலோமீட்டர் நடக்கணும். நடந்தால் தான் அவங்கள்ட்ட இடத்துக்கு போக முடியும். மகா கும்பமேளா நடக்கிற இடத்துல இருந்து அவங்களுக்கு தனியாக ஒரு இடம். அது ஏன் அப்படின்னா, அவங்க வந்து எப்போதுமே அவங்க என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு எப்போதுமே ஒரு முன் உரிமை வந்து வழங்கப்படுது. இந்த கலாச்சாரத்தெல்லாம் காக்கிறதுனாலையும், பல வெளிநாட்டு படையெடுப்புகள்லாம் நடந்த போது இவர்கள் தான் வந்து முன் நின்று அந்த இந்து அரசர்களோட நின்று போராடி அவர்கள் எல்லாம் ஜெயிச்சதுனால அவங்களுக்கு எப்போதுமே முன்னுரிமை வழங்குறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அங்கே வந்து அவங்க இருந்தவங்க எல்லாமே என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ வந்து எல்லாம் காசிக்கு வந்துட்டாங்க. இன்னொன்று முக்கியமான சொல்ல வேணும், இப்போ இந்த அமிர்தம் விழுந்த இடத்த இந்த இந்த பிரயாகராஜில் வந்து 3 நதிகள் கலக்குது. யமுனா, கங்கை, சரஸ்வதி.
ஆமாம்,
அந்த 3 நதியும் கலக்கிற இடத்துல குளிக்கிறது தான் புனிதம் அப்படின்ட்டு அதுக்காகத்தான் வந்து கோடிக்கணக்கான பேர் ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துக்கு வராங்க. அது ஒரு 10 கிலோமீட்டருக்கு நீங்கள் குளிச்சுக்கிட்டே தான் இருக்கிறத பார்க்கலாம். அந்த திரிவேணி சங்கம் வந்து சங்கம் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு இடத்துல இருந்தாலும் கூட மற்ற இடங்களையும் குளிக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு இடத்துல பத்தாது, அந்த இடம் பத்தாது. அதனால அந்த அந்த ஒரு ஒரு 5 கிலோமீட்டருக்கு எல்லாம் குளிச்சுக்கிட்டே தான் இருக்கிறத வந்து நம்ம கண்கூட பார்க்க முடியுது. கங்கை முழுவதுமே நிறைய குளிக்கிறாங்க. அதில் குளிக்கிறதுனால என்ன ஏற்படுது அப்படின்னா, இந்த நேர், அதாவது நம்ம கிரகங்கள்லாம் நேருக்குள்ள இருக்கும்போது அங்கே போய் அங்கே குளிக்க நீராடும் போது அவங்க வந்து புனிதம் பெறுறாங்க. அவங்களுடைய கர்மங்கள் எல்லாம் நீக்கப்படுது, போகுது.
ஆமா. இப்ப இருக்கக்கூடிய காலத்துல 7 கிரகங்கள் நேர்கோட்டில் இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகே.
புத்துணர்ச்சி பெறுறாங்க. அந்த ஒரு புத்துணர்ச்சியோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்ல, 7 சக்கரங்களும் என்ன செய்து புத்துணர்ச்சி பெறுது அப்படின்ட்டு ஒரு பரவலாக நம்பப்படுது. அதனால தான் என்ன செய்றாங்க, அங்க போய் எல்லாமே குளிக்க வர்றாங்க. அது மட்டும் இல்ல, நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக வேண்டிக்கிறாங்க. குளிக்கிறதுக்கு முன்பதாக என்ன செய்றாங்க, 3 நாளைக்கு பெரும்பாலுமே விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருந்து சைவ உணவை மட்டுமே ஒரு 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 வேளையில ஒரு உட்கொண்டு அங்க வந்து குளிச்சு அந்த முழுகுறாங்க. முழுகி ஒரு 3 வேளை முழுகி அந்த நீரை எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்ட்டு வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி குடும்பம் நல்லா இருக்கணும், நோயப்பட்டவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அந்த நீரை விடுறாங்க. அதுதான் அங்கே ஒரு சிறப்பு. வரும்போது நீங்க பாத்தீங்களா, அவங்களோட அவ்வளோ ஆர்வமா வருவாங்க. குடும்பத்தோடையும் சரி, தனிப்பட்டவர்களும் சரி, அவ்வளோ பேர் ரொம்ப ஆர்வத்தோட வந்து ஒரு ஒரு எல்லாம் சட்டையெல்லாம் கட்டி வச்சுட்டு ஒரு ஒரு குளிக்க ஓடுவாங்க. ஓடி போயிட்டு குளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் சென்று வருவாங்க. வந்த உடனே தான் அந்த மனம் பார்த்தோமா அவ்வளோ ஒரு மறுமலர்ச்சியா இருக்கும், அவ்வளோ ஒரு புனிதமா இருப்பாங்க எல்லாம். அது அங்கதான் பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன விலங்கு அது அந்த அந்த இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். அவங்க மறுமலர்ச்சியோட சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் அங்கே வந்து இருந்துச்சு. மக்களுக்கு வந்த தேவையான அத்தனை வசதிகளும் செய்திருந்தாங்க. போலீஸ் பாதுகாப்பாக இருக்கட்டும், அப்புறம் தரைப்படையோட பாதுகாப்பாக இருக்கட்டும், அவங்கள ரொம்ப கட்டுப்படுத்தி ஒழுங்கோட வச்சிருந்தாங்க. அதனால எந்த ஒரு அசம்பாவிதம் நிகழலை. அதற்கு முன்பது வந்து நிகழ்ந்த ஒரு அசம்பாவிதம் வந்து அது தற்செயலாக நிகழ்ந்த ஒரு அசம்பாவிதம். அதை வந்து தவிர்த்துட்டு இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாமே பாதுகாப்போட வச்சிருக்காங்க, கட்டொழுங்கோட வச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் கூட உள்ளுக்கு மோட்டார் பைக்கு, காடி இதெல்லாம் வந்துடுது. அதெல்லாம் கட்டுப்படுத்தி ரொம்ப சிறப்பாக வச்சுருந்தாங்க. எப்படிப்பட்ட நிகழ்வுக்கு முடிஞ்சா போங்க. இன்னும் கூட இப்போ முடிஞ்ச நிகழ்ச்சி வந்து முடிஞ்சிட்டாலும் கூட இன்னும் ஒரு வாரத்திற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. போய் பார்க்குறவங்க போகலாம்.
ரொம்ப சிறப்பா அவர் சொன்னாருங்க. என்னவோ நீங்களாம் வந்து கும்பமேளாவுக்கு நேரடியா நம்மலாம் போய் பார்த்த மாதிரி ஆகி போய் விட்டது. ரொம்ப நன்றிங்க.
இருந்தாலும் கூட இன்னும் ஒன்று சொல்லணும். இந்த மகா கும்பமேளாங்கிறது 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்குது. இது வந்து அடுத்த கும்பமேளா வந்து 2169ஆம் ஆண்டு நடைபெறும்.
கண்டிப்பா நம்மலாம் இருக்க மாட்டோம்.
அப்புறம் இப்போ 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது. அது வந்து பூர்ண கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்புறம் 6 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அது வந்து அஸ்த் கும்பமேளான்னு சொல்லுவாங்க. வருடந்தோறும் ஒவ்வொரு கும்பமேளா நடக்கும். அது வந்து மக் கும்பமேளான்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹரித்வாரில் மட்டும்தான் நடக்கும். மற்ற இதெல்லாமே இது வந்து அமிர்தங்கள் விழுந்த இடங்கள்.
ஓகே.
ஹரித்வாவா இருக்கட்டும், பிரயாகராஜாவா இருக்கட்டும், அப்புறம் இந்த நாசிக், அப்புறம் இந்த உஜ்ஜைன், இந்த மாதிரி இடங்கள்ல தான் இது நடக்கும். ஆக இது எல்லாமே அமிர்தம் விழுந்த இடங்கள்ல தான் இது வந்து நடைபெறும். சரி, இவ்வளவு விஷயங்கள் பேசிட்டோம். இனி அடுத்த ஒரு நிகழ்வுல அடுத்த சிறப்பான ஒரு விஷயங்களை நம்ம பேசுவோம்ல. நன்றி, வணக்கம் டாக்டர்.